Hi நண்பா, திருப்பூர் மாவட்டம் அமராவதிபாளையம் தம்பம் மெமோரியல் ட்ராஃபியோட மூன்றாவது வருஷத்தில் இருக்கிறோம். மூணாவது வாரத்தில் இது வந்து மேட்ச் வந்து யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் யூனிக் ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிற டீமுக்கும் YCC Bihar அப்படிங்கிற டீமுக்கும் மேட்ச்சு. இதில் வந்து யூனிக் ஸ்போர்ட்ஸ் டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணிக்கிறாங்க. YCCக்காக ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது அபிஷேக்.
பவுலர் நேம் என்னங்க? மனோஜ்.
YCC Bihar டீமுக்காக ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஃபஸ்ட் பாலே வந்து லெஃப்ட்டு டாட் பால். யூனிக் ஸ்போர்ட்ஸுக்காக ஃபஸ்ட் ஓவர் வீச மனோஜ்.
வீசிக் கொண்டிருக்கிறார் மனோஜ். 0. நல்ல பந்து,
சிங்கிள். YCC பீகாருக்காக இப்போ ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது Abhishek. Manoj to Abhishek, slow ball, dot ball,
நல்ல பந்து, அருமையான பந்து.
dot ball,
முதல் ஓவரை வீசி அருமையான ஷாட். அது எல்லைக்கோட்டை கடக்குமா?
boundary.
4.
Bihar தன்னோட அணியோட முதல் பவுண்டரியை பதிவு செய்கிறாங்க அபிஷேக்கோட பேட்லேருந்து.
அணிக்கு இது முதல் 4 பதிவிருக்கிறார் அபிஷேக். வந்து
ஹைட்டு தான் ஏறுது, பவுலரை எடுத்துருக்கிறாப்புல அபிஷேக் தன்னோட விக்கெட்லேருந்து வெளியே போகிறாப்புல.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, முதல் விக்கெட்டை இழக்கிறது.
யூனிக் ஸ்போர்ட்ஸ் டீமுக்காக அடுத்த நியூ பவுலர் அஜித்.
இதோ அடுத்த பந்து,
மறுபடியும் லெஃப்ட் திரும்பினாப்புல ஒரு பாடி அட்டாக், லெக் பை, லெக் பைக்கு ரன்னர் ஓடி வந்துட்டு இருக்கிறாப்புல.
இரண்டாவது ஓவர், முதல் பந்து, நல்ல ஒரு அருமையான பந்து அஜித்.
Dot ball. New batsman Dhanyan நான் ஸ்ட்ரைக்கில். ஹைட்டு
நல்ல பந்து தூக்கி அடித்தார். கீப்பர் வசமிடம் சென்றது. ஒரு ரன். ஓவர் த்ரோ முறையில்
2 run,
இன்னொரு நல்ல ஒரு பந்து, நல்ல சிறப்பான ஆட்டம்,
single, dot ball,
நல்ல அருமை.
slow ball, dot ball,
மட்டையை சுத்தினார், ஆனால் பந்து மட்டையில் படவில்லை. தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, அது எல்லைக்கோட்டை கடக்குமா? 2 ரன்கள்.
2 run, over. Bihar தன்னோட அணிக்காக 2 ஓவர் முடிஞ்ச நிலைமையில 10 ரன் எடுத்துருக்கிறாங்க.
ஓவர்கள் முடிவடைந்த நிலையிலே அணியினுடைய எண்ணிக்கை 10க்கு 1.
ஒரு விக்கெட் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க. யூனிக் ஸ்போர்ட்ஸுக்காக அடுத்த new bowler Saravanan.
Dhanya, நல்ல பந்து, அருமையான பந்து, பந்து
Dot ball, slow ball, dot ball.
நல்ல பந்து, அருமையான பந்து.
Leg bye, leg bike ரெண்டு ஓடிட்டு இருக்கிறாங்க.
அருமையான பந்து.
சிங்கிள்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. கேட்ச் ஆகுமா?
கேட்ச் மிஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ஓ, Catch miss.
Single.
மட்டையை சுழற்றினார், ஆனால் பந்து மட்டையில்
Dot ball. Ball wide.
நல்ல பந்து. தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, அது கேட்ச் ஆகுமா? எல்லைக்கோட்டை கேட்ச்.
கேட்ச். இதோட இந்த ஓவர் முடியுது. YCC பீகார் தன்னோட அணிக்காக 3 ஓவர் 3 நிலைமையில் 13க்கு 2 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ஓவர்கள் முடிவடைந்த நிலையிலே அணியினுடைய எண்ணிக்கை 13க்கு 2.
யூனிக் ஸ்போர்ட்ஸுக்காக நான்காவது ஓவர் வந்திருக்கிறாப்புல அபிஷ்.
புதிய மட்டையாளராக வந்தவுடன் அடித்து தூக்கி அடித்தார் பந்து. அது அங்கு ஒரு
சிங்கிள். YCC Bihar டீமுக்காக அடுத்த நியூ பேட்ஸ்மேன் பங்கஜ் ஸ்ட்ரைக்கில்.
தன்யா.
பால் பவுண்ட்ரி.
பங்கஜ் வந்த முதல் நல்ல ஒரு தடுப்பான ஆட்டம்.
பங்கஜோட பேட்லேருந்து.
அங்கு ஒரு சிறந்த ஃபீல்டர்.
Dot ball.
நல்ல பந்து தூக்கி அடித்தார், தரையோடு மடக்கி அடித்தார். பந்து கடந்தது.
பவுண்டரி.
நல்ல ஒரு தடுப்பான ஆட்டம். அங்கு ஒரு மிஸ் ஃபீல்டிங். 2 ரன்கள். 2 ரன்கள்.
2 ரன்.
நல்ல ஒரு பந்து, மட்டையாளரை திணற வைத்த பந்து.
Dot ball. பீகார் தன்னோட அணிக்காக 4 ஓவர் முடிஞ்ச நிலைமையில 24 ரன்கள் எடுத்திருக்கிறாங்க. 2 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க. யூனிக் ஸ்போர்ட்ஸுக்காக அடுத்த பவுலர் மனோஜ். மனோஜ் டு தனியன்.
நல்ல பந்து, நல்ல ஒரு அருமையான தடுப்பான ஆட்டம். அங்கு ஒரு ஃபீல்டர். அணியில் ஒன்று கூடுகிறது. முதல் ஓவரை வீசிய மனோஜ்.
சிங்கிள்.
நல்ல ஒரு ஷாட். அங்கு ஒரு ஃபீல்டர். அணியில் ஒன்று கூடுகிறது. ஓவர் த்ரோ முறையில்
ஓவர் த்ரோவில் ஒரு run. 2 run.
ஒரு run.
Manoj to Pankaj. Slow ball.
ஓ, நல்ல ஒரு
Catch எடுத்திருக்கலாம். கையோடு தான் இறங்குறதுக்கு. சிங்கிள் ஓடுறாங்க. ரன் அவுட்டுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. அங்கே பேக்கப் வேறு இல்லை.
சிங்கிள்.
தரையோடு மடக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கு ஒரு சிறந்த ஃபீல்டர்.
பேக்கப் இல்லை, 2 அழுத்த பார்க்குறாங்க.
பவர் த்ரோ முறையில் இன்னொரு ரன்.
2 ரன். பேட்டிப் அவுட் சைட்.
வாங்கினார், ஆனால் பந்து மட்டையில் படவில்லை. கீப்பர் வசம் இருந்தது. Dot ball.
விண்டு காரணமாக வந்து காது கேட்க மாட்டேங்குது. ஆனால் பேட்டிப்பு அவுட்டு.
அவுட். நல்ல பந்து, அருமையான
Dot ball. YCC Bihar தன்னோட அணிக்காக 5 ஓவர் முடிஞ்ச மேலே 30க்கு ரன் எடுத்துருக்கிறாங்க.
புதிய மட்டையாளராக களத்தில்.
3 விக்கெட் லாஸ் பண்ணிக்கிறாங்க. YCC Bihar டீமுக்காக நியூ பேட்ஸ்மேன் நான் ஸ்ட்ரைக்கில் ரிஷி. காலில் மட்டும் இல்லைன்னா போல்டாக இருக்குங்க. லெக் பைக்கு ரெண்டும் ஓட பார்க்குறாங்க.
நல்ல பந்து, அருமையான பந்து, கால் காப்பிலை வாங்கினார்.
நல்ல ஃபீல்டிங், நல்ல ஒரு bowling. Dot ball.
Dot ball நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஸ்போர்ட்ஸுக்காக அடுத்த நியூ பவுலர் சஜித்.
இதோ
ஹைட்டு தான் ஏற்றி இருக்கிறாங்க. கேட்ச்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்சாக மாறியது.
பங்கஜ் தன்னோட விக்கெட் வந்து வெளியே போகிறாப்புல.
பங்கஜ் அதிரடி மகிழ் புதிய மட்டையாளர்.
YCC டீமுக்காக YCC பீகாருக்கு அடுத்த நியூ பேட்ஸ்மேன் சஜித்.
நல்ல பந்து, ஒரு தடுப்பான ஆட்டம். அங்கு ஒரு ஃபீல்டர்.
சிங்கிள்.
நல்ல ஒரு straight on drive.
Single. YCC Bihar டீமுக்காக அடுத்த நியூ பேட்ஸ்மேன் ரோஹித் ஸ்ட்ரைக்கில்.
மற்றைய சுழற்றினார், ஆனால் பந்து மட்டையில் படவில்லை.
Dot ball.
இந்த பந்து மீண்டும் dot பால்.
Leg bye, 2 ஓடுறாங்க.
Keeper miss, ஒரு ரன்.
சிங்கிள். பீகார் தன்னோட அணிக்காக 6 ஓவர் முடிஞ்ச நிலைமையில 36 ரன் எடுத்திருக்கிறாங்க. Fielder miss, ball boundary. Unique sports டீமுக்காக அடுத்த நியூ பவுலர் அபிஷ் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது. YCC Bihar டீமுக்காக ரோஹித்.
நாலாவது
Dot ball.
அப்படியே ஓங்கினார், ஆனால் பந்து லோடு நழுவிச்சென்றது.
Single misfield காரணமாக சிங்கிள் ஓடிட்டு இருக்கிறாங்க. ரன் அவுட் மிஸ்ஸு. மறுபடியும் 2 ஓடுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. சிங்கிள்.
நல்ல ஒரு ஷாட்,
2 எழுதிட்டு இருக்கிறாங்க. 2.
அருமையான ஓட்டம்.
Dot ball. Height தான் ஏறுது. கேட்ச் பிடிக்க ஒன் டாப்பில் பந்துக்கு நல்ல வேலை.
அடித்தார். அங்கு விக்கெட்டை
கேட்ச். YCC Bihar டீமுக்காக அடுத்த நியூ பேட்ஸ்மேன் தேவா.
அருமையான ஷாட்.
2 அழுத்தருக்கு ட்ரை பண்ணுறாங்க. ரன் அவுட்டுக்கு உண்டான வாய்ப்பு. டைரக்ட் த்ரோங்க, சூப்பரான த்ரோ.
டைரக்ட் ஹிட். அஜித் அருமையான முறையில் டைரக்ட் ஹிட் செய்தார்.
ரோஹித் தன்னோட விக்கெட் இழந்து வெளியே போகிறாப்புல.
Run out. எண்ணிக்கை 43-6.
YCC Bihar தன்னோட அணிக்காக 7 ஓவர் முடிஞ்ச நிலைமையில 46 ரன் எடுத்திருக்கிறாங்க.
வெளியேறும் அட்டையாளரின் பெயர்
6 விக்கெட் லாஸ் பண்ணிக்கிறாங்க.
அங்கு ஒரு சிறந்த ஃபீல்டர்.
சிங்கிள்.
ஒரு
கேப் ஷாட்டில் ஒரு பவுண்ட்ரி, ஒரு லெஃப்ட் திரும்பி ஷாட்.
நான்காகுமா? 4.
ஒரு நல்ல குட் ஷாப்புங்க.
ஒரு சிறந்த ஃபீல்டர்.
2 அழுத்திட்டு இருக்கிறாங்க.
2 ரன்களாக மாறுமா?
இன்னும் பந்தை கையில் எடுக்கவே இல்லை.
2 ரன்கள்.
2 ரன். நான் கூட பந்து போன வேகத்துக்கு குத்தி ஒன் பவுன்ஸில் பவுண்ட்ரி போகணும்னு நினச்சேன்.
நல்ல பந்து, அகலப்பந்தாக.
Wide.
நல்ல பந்து, அருமையான
Dot ball. Dot ball.
நல்ல பந்து, நல்ல பந்து. Dot ball.
Dot ball. Over.
Over முடிகிறது.
இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடியுது. பீகார் தன்னோட அணிக்காக 8 ஓவர் முடிஞ்ச நிலைமையில் 46 ரன் எடுத்திருக்கிறாங்க. 6 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க. யூனிக் ஸ்போர்ட்ஸ் வெற்றி பெற 47 ரன் அடிக்கணும். ஹாய் நண்பா, யூனிக் ஸ்போர்ட்ஸ் ஸ்டேஷன் இறங்கிட்டாங்க.
பவுலர் நேம் என்ன? பங்கஜ்.
ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது முகிலன், நான் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது சந்தோஷ். YCC Bihar தன்னோட அணிக்கான முதல் over first power play over வீச வந்துருக்கிறப்பல பங்கஜ்.
முதல் ஓவரை வீச வருகிறார் பங்கஜ் to Mugilan. அருமையான பந்து.
ரன் அவுட்டுக்கு உண்டான வாய்ஸ் மிஸ் ஆகிருக்குது. Over throw.
Over முறையில் ஒரு ரன்.
2 run.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
Dot ball.
அருமையான பந்து.
Dot ball.
கிணற வைத்த பந்து. இதோ அடுத்த பந்து. அருமையான பந்து. அருமையான முறையில் வீசிக் கொண்டிருக்கிறார்.
Dot ball.
நல்ல ஒரு
Single. Pankaj to Santhosh. ஒரு பாடி அட்டாக்.
நல்ல பந்து. மட்டையை சுற்றினார், ஆனால் பந்து மட்டையில் படவில்லை. டாட் அறிவிக்கப்படுகிறது.
Dot ball. யூனிக் ஸ்போர்ட்ஸ் தன்னோட அணிக்காக ஒரு ஓவர் முடிஞ்ச நிலைமையில 3 ரன் எடுத்திருக்கிறாங்க. விக்கெட் எதுவும் இல்லை. YCC Bihar தன்னோட அணியோட இரண்டாவது ஓவர் கடைசி பவர் பிளே ஓவர் வீச வந்துருக்கிறப்பல தேவா.
நல்லா தடுப்பாட்டம், இதற்கு வாய்ப்பில்லை.
Dot ball.
நல்லா ஆஃப் சைடு அடிச்சிருக்காரு. 4 ரன் வருதுங்க.
Single.
அருமையான ஷாட்டுங்க.
One pitch boundary Saravanan பேட்லேருந்து.
ஒரு நல்ல Boundary, left arm batsman.
ஒரு body attack, leg bye, dot ball. Shot கிரவுண்டுக்கு வெளியில் 6.
அருமையான ஷாட்டுங்க.
பவர்.
நேர்த்தியான
இரண்டாவது ஓவர் கடைசி பந்து.
மீண்டும் ஒரு நல்ல ஷாட்டுங்க. சிக்ஸுங்க.
கிரவுண்டுக்கு வெளியில் 6.
அருமையான ஷாட்டுங்க. அடுத்தடுத்து இரண்டு சிக்ஸர் விளாசிருக்காருங்க சந்தோஷ்.
ஓவர். யூனிக் ஸ்போர்ட்ஸ் தன்னோட அணிக்காக 2 ஓவர் முடிஞ்ச நிலைமையில் 20 ரன் எடுத்திருக்கிறாங்க.
48 ரன்கள் மொத்தம் 5 ஓவருக்கு நிலைமையில இப்பொழுது இரண்டு ஓவர்ல 20 ரன்கள்.
விக்கெட் எதுவும் இல்லை. YCC Bihar டீமுக்காக மூன்றாவது ஓவர் வீச வந்திருக்கிறப்பல ரிஷி.
மூன்றாவது ஓவரை வீச ரிஷி வந்திருக்காரு.
ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது யூனிக் ஸ்போர்ட்ஸ் டீமுக்காக முகிலன்.
பெரிய மட்டையில படல.
Dot ball.
ஓ, நல்ல ஷாட்டுங்க முகிலன்.
பவுலர் எடுத்திருந்துருக்கலாம்.
சென்ற வருட போட்டியில man of the tournament, man of the series வாங்கினவருங்க.
Single. Ball wide.
வைடுங்க. தூக்கிட்டு இருக்காரு, கேட்ச் வாய்ப்பு, அவுட்டுங்க.
கேட்சுங்க.
முதல் விக்கெட் இழக்கிறாங்க. சந்தோஷ் அவரோட விக்கெட் இழக்கிறாங்க.
சந்தோஷ் தன்னோட விக்கெட் இழந்து வெளியே போகிறாப்புல. யூனிக் ஸ்போர்ட்ஸ்க்காக அடுத்த நியூ பேட்ஸ்மேன் சத்யா ஸ்ட்ரைக்கில்.
அடுத்த புதிய பேட்ஸ்மேன், அவரும் லெஃப்ட் தான், Sathya.
Rishi to Sathya. Ball wide. Leg bye.
மட்டையில படல.
Dot ball.
அடிச்சாருங்க சொன்ன மாதிரியே சிக்ஸருங்க.
கிரவுண்டுக்கு வெளியில் 6.
இந்த போட்டியில மூணாவது சிக்ஸர் வந்திருக்குது. மீண்டும் ஒரு நல்ல ஷாட், மீண்டும் சிக்ஸருங்க.
கிரவுண்டுக்கு வெளியில் 6.
சூப்பருங்க சத்யா. அவர் இருக்கிற ஸ்டைல்லே இருந்தது, எப்படி சிக்ஸர் அடிப்பாருன்ட்டு.
சத்யாவோட பேட்லேருந்து பேக் டு பேக் 2 6. யூனிக் ஸ்போர்ட்ஸ் தன்னோட அணிக்காக 3 ஓவர் முடிஞ்ச நிலைமையில 35 ரன் எடுத்திருக்கிறாங்க.
விளையாடும் அணிகள் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கிறோம்.
ஒரு விக்கெட் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ஏன்னா இந்த ஓவர்ல மேட்சை முடிச்சாலும் முடிச்சிருவாங்க.
YCC Bihar டீமுக்காக அடுத்த பவுலர் பங்கஜ். ஃபஸ்ட் ஓவர் வீசின பங்கஜ். இவர் வந்து ஃபஸ்ட் ஓவரில் வந்து வெறும் 4 ரன் தான் கொடுத்துருந்தார். யூனிக் ஸ்போர்ட்ஸும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஓவரில் வந்து வெறும் 4 ரன் தான் எடுத்திருந்தாங்க. அடுத்த 2 ஓவர் பேக் டு பேக் 2 ஓவரில் மட்டும்தான் நல்ல ஒரு ஹிட்டிங் ஆடி 3 ஓவருக்கு 35 வந்துருக்கிறாங்க. இந்த ஓவர் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது முகிலன்.
ஹைட்டு தான் ஏறுது.
தூக்கி அடிச்சிருக்காரு.
பங்கஜ் ஓடி வந்துட்டு இருக்கிறாப்புல.
கேட்ச்க்கான வாய்ப்பு தான்.
தனியன் பிடிச்சிருவாரா? பிடிச்சிருக்கிறாப்புல.
அவுட்டுங்க.
கீப்பர் எடுத்துருக்கிறாப்புல.
முகிலன் ஆட்டம் இழக்கிறாரு.
க்ளவ் இல்லாமையும் ஓடி வந்து பிடிச்சிருக்கிறாப்புல.
இப்பதான் சொல்லிட்டு இருந்த ஒரு நல்ல பிளேயர், அவர் ஆட்டம் இழக்கிறாரு.
பங்கஜ் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்கிறாப்புல. முகிலன் தன்னோட விக்கெட் இழந்து வெளியே போகிறாப்புல.
இரண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க 35 ரன்களுக்கு.
ஒரு எட்ஜின்னு கூட சொல்லலாம். ஒரு பேட் லக். யூனிக் ஸ்போர்ட்ஸ்க்காக அடுத்த நியூ பேட்ஸ்மேன் மனோஜ். இவரும் ஒரு இடதுகை மட்டை வீச்சாளர். பங்கஜ் டு மனோஜ். இன்னும் 5 run to win. Body attack, நல்ல ஒரு சுத்தல். பந்து ஸ்லோ பாலு, அதன் காரணமாக ஒரு டாட் பால். நல்ல ஷாட்,
அடிச்சாருங்க சிக்ஸுங்க. 42ங்க.
ஒரு பெரிய ஷாட்.
அவர் ஃபர்ஸ்ட் பந்திலே சிக்ஸ் அடிக்க ட்ரை பண்ணாரு, படல.
6. தரட தான் போயிட்டுருக்குது.
ஒரே ஒரு சிங்கிள்.
சிங்கிள் தான் ஓடுறாங்க.
இன்னும் 8 ரன்கள் தேவை.
ரொம்ப ஸ்லோவாக தான் ஓடிட்டுருக்குறாங்க. டாஸ் பால்
அடிச்சாருங்க இன்னொரு சிக்ஸுங்க. இன்னும் 2 ரன்கள் மட்டும் தேவை.
கிரவுண்டுக்கு வெளியில் 6. 8 ரன் அடித்தா வின் அப்படிங்கிற இதில் ஒரு 6.
சத்யா மூணாவது சிக்ஸர் அடிச்சிருக்காரு.
இன்னும் 2 run to win. Unique Sports
4 பால்ல 18 run அடிச்சிருக்காருங்க. இரண்டே இரண்டு ரன்கள் தான்.
ஒரு ஷாட்,
அடிச்சாரா? இல்லை.
dot ball.
Over முடிவடைந்தது. 2 ரன்கள் மட்டும் தேவை.
YCC Bihar டீமுக்காக அடுத்த நியூ பவுலர் ரிஷி. இன்னும் 2 ரன் எடுத்தாங்கன்னா மேட்ச் வின்னு. ஒரு வைடு.
ஒயிடுங்க.
இப்போ மேட்ச் டை ஆகுது.
இன்னும் ஒரே ஒரு ரன்னுங்க. மேட்ச் டை ஆயிருக்கு.
இன்னும் 1 ரன் டு வின்.
யூனிக் சிசி அணி அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்காங்க.
ஒரு 6, பெரிய 6 போவோம்னு பார்ப்போம். 6 அடிச்சு வின்னிங் ஷாட் அடிக்கிறாங்களா இல்லை என்னங்கிறத பார்ப்போம். ஷாட்
அடிச்சாருங்க இன்னொரு சிக்ஸுங்க. வின்னிங் ஷாட்டு சிக்ஸர்ல அடிச்சிருக்காரு.
கிரவுண்டுக்கு வெளியில் 6 Winning shot.
Unique CC அணி வெற்றி.
Unique Sports வெற்றி பெற்று அடுத்த சுற்றுக்குள்ளே வந்திருக்கிறாங்க.
அவங்களுக்கு எங்களுடைய நண்பர்களின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். வந்தா சிக்ஸர் மட்டும் தான் அடிப்பாங்கிற மாதிரி ஆடிக்கிறாங்க யூனிக் சிசி.
டூவல் கிரிக்கெட் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள்.
நம்ம ஐயாச்சாமி அவர்கள் வழங்குகிறார்கள். ஐயாச்சாமி அவர்களுக்கு நன்றி.